இப்படி குண்டும் குழியுமா இருக்கிற சாலைகளை சரி பண்றதுக்கு வக்கில்ல,
ரோடு எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? இந்த பாருங்க.
அதுக்கெல்லாம் ஒரு யோகம் வேணும்டா.
கார் ரேஸ் நடத்துறாங்களாம். கார் ரேஸ். இந்த கார் ரேஸ் நடத்துறதுனால ஏற்படுகின்ற பாதிப்பை தமிழக இளைஞர்கள் இன்னைக்கு எதிர்த்து கேள்வி கேட்க தொடங்கியிருக்காங்க.
ஓகேவா? இதனால காமன் பீப்புளுக்கு என்னடா யூஸ்ன்னு கேட்டீங்கன்னா ஒரு மண்ணு யூஸும் கிடையாது.
நல்ல வேளை இந்த கார் ரேஸ் நடக்கிறதெல்லாம் சூர்யா ஜோதிகா குடும்பத்துக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தா உயிரோட இருந்திருப்பாங்களா? இந்த கார் ரேஸை பத்தி ஒரு சில நடிகர்கள் கேவலமான கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பற்றி இந்த பதிவுல விரிவா பார்த்திடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சீரிய முயற்சியினால இன்னைக்கு சென்னையில பளபளன்னு இருக்கிற ரோட்ல கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புடைய கார்கள் சர்ரு புர்ருன்னு போயிட்டு இருக்கு. இரண்டாயிரத்துல இருந்து பதினேழாயிரம் ரூபாய் வரைக்கும் டிக்கெட் வாங்கிய ஏழை மக்கள் சமூக நீதி காக்கிறதுக்காக அந்த கார் ரேஸை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நகைச்சுவையான தகவல்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஆனா சாமானிய மக்கள், கிராமப்புற மக்கள் போகக்கூடிய சாலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்களே பாருங்க.
ரோடு எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? இந்த பாருங்க.
அதுக்கெல்லாம் ஒரு யோகம் வேணும்டா.
இந்த லட்சணத்துல சாலைகளை வச்சுட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு செய்திகளோட பார்த்துருப்பீங்க. தமிழகத்துல இருக்கிற பள்ளிக்கூடத்துல, அதாவது மேல மேற்கூரையில் இருக்கிற அந்த கலவைகள் வந்து கீழே விழுந்து ஒண்ணுமே அறியாத அப்பாவி மாணவ செல்வங்களோட தலைமண்டை உடஞ்சதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்படிப்பட்ட இப்படி இருக்கிற ஒரு நிலைமையை வச்சுக்கிட்டு நாங்கள் கார் ரேஸ் நடத்துகிறோம், இந்த கார் ரேஸ் நடத்தின உடனே தமிழகமே தலைகீழா மாறப்போகுது, அப்படி வரப்போகுது, இப்படி வரப்போகுது அப்படின்னு திமுக காரவங்க கொடுக்குற பில்டப்புக்கு அளவே இல்லை. திமுக காரவங்க இப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட, நாங்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கட்சி நடத்துறோம்ப்பா, நாங்கள் சாமானிய மக்களுக்காக கட்சி நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற திருமாவளவன் இதை ஆதரிச்சு பேசியிருக்காப்ல.
தொழில் முதலீட்டாளர்களை சென்னையை நோக்கி, தமிழகத்தை நோக்கி ஈர்ப்பதற்கு ஏதுவாக அமையும்.
ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தாதான் அந்த கார் ரேஸே பார்க்க முடியும், உள்ள போய் உட்கார முடியும், பதினேழாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் கலெக்ட் பண்றாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை திருமாவளவன் எப்படி தெரியுமா விட்டு கொடுக்குறாப்ல? இந்த கார் ரேஸ் நடக்கிறதுனால முதலீட்டாளர்கள் எல்லாமே தமிழகத்தை நோக்கி ஓடி வந்துருவாங்க, சுற்றுலா தமிழகத்துல வந்து அதிகரிக்கும், சுற்றுலா பயணிகள் வர்றது அதிகரிக்கும் அப்படிங்கிற கட்டுக்கதைகளை விட்டுருக்காப்ல. இப்படி ஒரு கார் ரேஸ் நடத்தி மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை தமிழகத்துக்குள்ள கொண்டு வர முடியும்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதுக்கு அமெரிக்கா போய் நான் அங்கேருந்து முதலீடுகளை தூக்கிட்டு வர்றேன் அப்படின்னு எதுக்காக சொல்லணும்? இந்த செலவுகள் எதுக்காக செய்யறாங்க, யாருக்காக செய்யறாங்க அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு எழுந்துகிட்டு இருக்கு. நல்ல வேளை இந்த கார் ரேஸ் நடக்கிறதெல்லாம் சூர்யா ஜோதிகா குடும்பத்துக்கு தெரியாது போல இருக்கு. ஏன்னா பாம்பேல செட்டில் ஆயிருக்காங்கல்ல, ஒருவேளை தெரிஞ்சிருந்தா அவங்க உயிரோட கூட இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டியில சொன்னாங்க, கோயில்கள் எல்லாம் கட்டுறதுக்கு கட்டுறதுக்கு பதிலாக மருத்துவமனைகள் கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இருக்கையில உதயநிதி ஸ்டாலின் தலைமையில நடக்கிற இந்த கார் ரேஸை பத்தி கருத்து சொல்லாம எங்கடா போனீங்க அப்படின்னு மக்கள் இன்னைக்கு சூர்யா குடும்பத்தை நோக்கி கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கார் ரேஸுக்கு கேவலமான முட்டு கொடுத்துருக்காங்க ஒரு சில நடிகர்கள். பாருங்க, முதல்ல ஆண்டவர் ஆண்டவர் வந்து நடிகரா இல்ல திமுக காரவரா அப்படிங்கிற சந்தேகம் அவங்களுடைய ரசிகர்களுக்கே வந்திருக்கு. ஏன் அவங்க கட்சி நடத்துறாங்கல்ல, அந்த கட்சிக்காரவங்களுக்கே வந்திருக்கு. அவர் சொல்லியிருக்காரு, formula 4 race சென்னையில் நடப்பது உற்சாகமாய் அமைந்துள்ளது. உற்சாகமாக இருக்கும், உங்களால தான் முடியும். நீங்கள் வந்து பதினேழு லட்சத்துக்கு டிக்கெட் இருந்தாலும் உங்களால் வாங்க முடியும். சாமானிய மக்கள் வாங்க முடியுமா? வாங்க முடியாது. தமிழ்நாட்டை இந்தியாவின் விளையாட்டு தல தலைநகராக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் முயற்சிகளுக்கு வாழ்த்துக்கள். விளையாட்டுகளின் தலைநகரமாக்குறாங்களா? என்னையா ஒண்ணுமே புரியலையே. கார் ரேஸ் நடந்த உடனே விளையாட்டோட தலைநகர் ஆயிருமா சென்னை அப்படிங்கிற கேள்வியையும் இன்னைக்கு வச்சுட்டு வர்றாங்க மக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நடிகர் ஆர்யா வந்து வாழ்த்தியிருக்காரு. இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்கன்னு தெரியலையே, ஒரு வாழ்த்து செய்திக்காக எவ்வளோ கோடி ரூபா கொடுத்துருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் இன்னைக்கு மக்களுக்கு எழுந்திருக்கு. இவர் என்ன சொல்லிக்காருன்னா, மிகுந்த எதிர்பார்ப்புக்குள்ளான formula 4 கார் பந்தயத்துக்காக சென்னை ஆயத்தமாகி வருகிறது. நாட்டிலேயே முதன்முறையாக இப்போதுதான் இது போன்ற பந்தயம் நடக்கிறது. ம் பயங்கரமான முட்டு தான். இதனை நடைமுறைக்கு கொண்டு வந்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். அந்த ஒரு பேர் இருக்கு பாருங்க கடைசியா, அதுக்கு தான் விலை மதிப்பில்லாத பல்வேறு விஷயங்கள் வழங்கப்படுகின்றன. அடுத்து வந்து சிவகார்த்திகேயன் இந்த ஆளுமா, தெற்காசியாவில் முதல் formula 4 கார் பந்தயம் சென்னைக்கு அறிமுகம் செய்து வைத்த உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்கள். உங்களின் இந்த முயற்சி வெற்றியடைய வாழ்த்துகிறேன். பாருங்க, ரெண்டு பேர் சொன்னா அதுக்கு தனி இது, ஒரு ஆளோட பேரை மட்டும் சொல்லி சொன்னா அதுக்கு தனி ஒரு சில பரிசுகள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ ரஹ்மான் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. இவர் திமுகவோட சொம்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதனால இவர் வாழ்த்து சொல்றதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்னையில் formula 4 பந்தயம் நடத்துவது மிகவும் முக்கியமான நல்வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. தேசத்திலேயே முதன்முறையாக நடக்கும் இப்பந்தயத்தை சாத்தியப்படுத்தி இருக்கின்ற அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்கள். ம் ஐயா சின்னையாட்டேன்னு தான் நிறைய கலெக்ஷன் போயிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பாருங்க, கேவலத்தின் கேவலம், இந்த சிவகுமார் குடும்பத்திலிருந்து ஒருத்தன் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காப்புல. யாருன்னு பார்த்தீங்கன்னா கார்த்தி.
திறமை மற்றும் வீரத்தை வெளிப்படுத்துகிற ஜல்லிக்கட்டா கிடையாது, formula 4 பந்தயத்துக்கு தான் சொல்லியிருக்காப்புல. இவர் தான் விவசாயி, நான் விவசாயம் அப்படின்னு பேசுகிற நாக்குகள் தான் இந்த நாக்கு. அதற்கு தகுந்த இடமான சென்னையில் நடைபெறுவது மிகுந்த எதிர்பார்ப்பை கூட்டி உள்ளது அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்லியிருக்காரு. என்னங்க வாழ்த்து மட்டும் சொல்லியிருக்காரா, கீழே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கலையா அப்படின்னு வாழ்த்து சொல்லலையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சொல்லாமல் இருப்பாருங்க, அதுவும் சொல்லியிருக்காரு. நான் வந்து அதை பாதியோடு நிப்பாட்டி இருக்கேன், இன்னும் இருக்கு. இதனை செய்து காட்டி வரலாறு படைத்திருக்கும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்கள். என்னத்த வரலாறோ, மானங்கட்ட வரலாறோ. அடுத்து பாருங்க, இந்த எஸ் ஜே சூர்யா, அட பாவி, காசு கொடுத்தா எப்படினாலும் பேசுவியாயா அப்படின்னு சொல்ல தோணுது. அவர் ஒரு டிஃப்ரெண்டாக சொல்லியிருக்காப்புல. என்ன சொல்லியிருக்காப்புலன்னா, இந்திய மோட்டார்ஸ் போர்டின் வரலாற்று தருணம் இது. சென்னையில் நடைபெறும் formula 4 பந்தய போட்டியை முன்னின்று நடத்தி வரும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். விறுவிறுப்பான விளையாட்டு போட்டிகள் மூலம் விளையாட்டரங்கில் சென்னை முதன்மை இடமாக உலக வரைபடத்தில் இடம் பிடிக்கும். யோ, கொடுக்கிற காசுக்கு மேல கூறியா அப்படிங்கிற மாதிரி கூவி வச்சிருக்காப்ல. இதுதான் இன்னைக்கு தமிழக நடிகர்களோட நிலைமையா இருக்கு. ஆனா ஒரு காலத்துல ஏடிஎம்கே ஆட்சி, குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்துல நடிகர்கள் எல்லாமே பயங்கர வந்து சமூக செயல்பாட்டாளராக இருந்தாங்க. ஐயோ, எதை எடுத்தாலும் கருத்து சொல்லிட்டு இருந்தாங்க. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது வன்மத்தையும் கக்கிட்டு வந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆகோ ஓஹோ அப்படின்னு திமுகவுக்கு பயங்கரமான முட்டுக்களை கொடுத்துருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கருணாநிதி டிவி அடேங்க அப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு முட்டை கொடுத்துருக்காங்க. என்னன்னா, சுமாராக, அதாவது இந்த formula 4 கார் பந்தயம் நடக்கிறதுனால சுமாராக ஆயிரம் பேருக்கு வேலைகள் கிடைத்திருக்கின்றது. எப்ப இந்த ஒரு ரெண்டு மூணு நாள்ல. அடுத்து வந்து டிக்கெட் உணவு விற்பனையில் வரிகள் வழியாக அரசுக்கு வருமானம் கிடைக்கிறது. எப்படியெல்லாம் யோசிச்சு யோசிச்சு முட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுபோல் சிங்கப்பூரில் ரே ரேஸ் நடத்தப்பட்ட பகுதிகளில் நில மதிப்பு உயர்ந்திருக்கிறது, சுற்றுலா வருமானம் அதிகரிக்கும். எப்படியெல்லாம் எப்படியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி எந்த வகையில முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து கருணாநிதி டிவி மட்டும் இல்லை, தமிழகத்தில் இருக்கிற வேற நேம்ல இயங்குகின்ற நடுநிலை சேனல்கள் எல்லாமே இதே முட்டை தொடர்ந்து உருட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா பேர் மட்டும்தான் வேற, எல்லாமே கருணாநிதி டிவி தான். அந்த மாதிரி தான் தமிழகத்தோட சேனல்களோட லட்சணம் இருக்கு. அடுத்து இந்த formula 4 பந்தயத்தினால கடுப்பான ஒருத்தர் ஒரு பதிவை போட்டிருக்காரு. இந்த ஆனந்த் சீனிவாசன் அப்படின்னு காங்கிரஸோட சொம்பு ஒருத்தர் இருப்பார்ல, ஐயோ பொருளாதாரம் இப்படி போயிருச்சு அப்படி போயிருச்சு, இந்த வகையில் ஆக போகுது அந்த வகையில் ஆக போகுது, ஏழைகளுக்கு ஒன்றுமே இல்லைப்பா, ஏழைகளை வந்து இனிமேல் வந்து நீ எல்லாம் தூங்கவே கூடாது அப்படின்னு பல்வேறு அட்வைஸ் எல்லாம் பண்ணுவாப்புல. அவருக்கு கண்ணா பின்னான்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. என்னன்னா, ஐயா Anand Srinivasan sir, formula four car பந்தயம் நடத்துவதால் தமிழ்நாட்டு கடன் அடையுமா சொல்லுடா சோத்து முட்டை ஆனந்த் அப்படிங்கிற கடுமையான கோபத்தையும் வெளிப்படுத்தியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரர் சரியான ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோத்துக்கே வழி இல்லை, ராக்கெட் எதுக்கு அப்படின்னு கேட்டவனை எல்லாம் மூடிக்கிட்டு கார் ரேஸ் பார்க்க வச்சாம் பாரு, I like that அப்படின்னு போட்டு நாற்பதுக்கு நாற்பது அப்படின்னு போட்டு ஒரு நடிகையோட ஃபோட்டோ போட்டிருக்காங்க. நிவேதா பெத்ராஜ் நடிகையோட ஃபோட்டோவை போட்டிருக்காங்க. ஏன்னா இங்கே தமிழகத்தில் ஒரு காலத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க, இஸ்ரோ வந்து ராக்கெட்டை செயற்கைக்கோளை மேலே அனுப்பினப்பெல்லாம் யோ சோத்துக்கே வழி இல்லை, ராக்கெட்டு விட்டு என்னையா ஆக போகுது அப்படின்னு இதே திமுக காரவங்க கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு கார் ரேஸை ஆகோ ஓஹோ அப்படின்னு திமுக காரவங்க புகழ்றது இருக்கே, உண்மையிலே பார்க்க முடியலைங்க, அவ்வளோ கேவலமாக இருக்கு. அடுத்து இன்னொரு கொத்தடிமை சரவணன் அண்ணாதுரை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். வெள்ளத்தோட மில்டன் பாயிண்ட் எல்லாம் கண்டுபிடிச்சார்ல, அந்த அறிவாளி தான் இவர். இன்னைக்கு இந்த கார் பந்தயத்துக்கு இடையூறாக இருக்கிற நாய்களை எல்லாம் சென்னை மாநகராட்சி விரட்டி விரட்டி பிடிச்சாங்கல்ல. அதாவது மக்களுக்கு இடையூறாக இருக்கிற நாய்களை பிடிக்கிறாங்களா இல்லையோ, உதயநிதி ஸ்டா ஸ்டாலின் அவர்களுக்கு இடையூறாக இருக்கிற அந்த கார் ரேஸுக்கு இடையூறாக இருக்கிற நாய்கள்லாம் விரட்டி விரட்டி பிடிச்சிருக்காங்க. அதை போட்டுட்டு தெனாவுட்டா ஒரு பதிவை போட்டிருக்காப்புல, தெருநாய்களை சித்திரவதை செய்துதான் சார் இந்த கார் பந்தயத்தை நடத்த வேண்டுமா, இது தேவையா, நடுநிலையாளர்கள் கேள்வி அப்படின்னு ஒரு நக்கல்தனமா மக்களை கேவலப்படுத்துற மாதிரி ஒரு பதிவை போட்டிருக்காப்புல. அடுத்து பார்த்தீங்கன்னா இதே கொத்தடிமை தான், மொத்த மீடியா புரோக்கர்களும் கிடந்து கதறிட்டு இருக்காங்க, பார்க்கவே இன்பமா இருக்கு அப்படின்னு உதயநிதி ஸ்டாலினோட புகைப்படத்தை போட்டிருக்காங்க. ஆனா உண்மையான நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் காரி துப்பிட்டு இருக்காங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ செம வைரலாக போயிட்டு இருக்கு. ஒரு இளைஞர் சரியான கேள்வியை முன் வைக்கிறாரு. யோ மக்கள் போற ரோடை பாருங்கய்யா எப்படி இருக்கு, ஆனா இந்த கார் ரேஸுக்காக எவ்வளோ கோடி ரூபாயா நீங்க செலவு பண்ணுவீங்க அப்படிங்கிற நியாயமான கேள்வியை கேட்ட ஒரு வீடியோ கூட ஷேர் ஆயிட்டு இருக்கு, அதையும் பாருங்க.
Guys, coming December nine and ten வந்து சென்னையில வந்து எஃப் ஒன் கார் ரேசிங் நடக்குது. நேப்பியார் பிரிட்ஜ் டு அந்த போல்காட்சி ரோடு இருக்கும் பாத்தீங்களா, அங்க நடக்குது. அது கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபா செலவு பண்றானுங்க. இந்த வேலை எல்லாம் நடக்குது பாத்தீங்களா, அதுக்காக தான் செலவு பண்றானுங்க. த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் அரௌண்ட்ல வந்து இந்த ரேஸ் நடக்க போகுது, ஓகேவா? இதனால காமன் பீப்புளுக்கு என்னடா யூஸ்ன்னு கேட்டீங்கன்னா ஒரு மண்ணு யூஸும் கிடையாது. இந்த செகண்ட் நான் பாரிஸ் ரூட் வழியா நான் வரேன். ரோட்ஸ் பாத்தீங்கன்னா கன்றாவியா இருக்கு, டிரைனேஜ் ஓப்பன் எதுவுமே இல்ல, ரோடு சரி கிடையாது, எதுவும் சரி கிடையாது. ஆனா இவனுங்க இவ்வளவு செலவு பண்ணி எடுத்துட்டு வந்து இதுக்கு டிக்கெட் பாத்தீங்கன்னா அஞ்சாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சொல்லிட்டு பண்றானுங்க. இதனால ஒரு காமன் பீப்புளுக்கு என்னடா யூஸ் இருக்கு? கார்பரேட்டுக்கு யூஸ் இருக்கே தவிர ஒரு காமன் பீப்புளுக்கு யூஸ் இல்ல. இத கூட சில இன்ஃபுளுசர் வந்து அவங்களோட ப்ரொஃபைல்ல போட்டு ப்ரொமோட் பண்றானுங்க. இதெல்லாம் ப்ரொமோட் பண்றதுக்கு வந்து கூச்ச பண்ணுண்டா, ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாததுடா. ஒரு பிளட் வந்தது, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்காடா, அதுக்காச்சும் வந்து கட்டி வச்சிருக்கீங்களாடா?
ஒண்ணுமே கிடையாது. இப்போ வந்து எல்லாமே பிசினஸ் தான் நம்ம ஊர்ல, சரியா? எவன் எவன்கிட்ட வந்து எப்படி சம்பாதிக்கலாம்? ஏன்னா இப்போ நார்மல் ஒரு கவுன்சிலர் வீட்டுல கூட நூறு இன்ச்ல வந்து டிவி இருக்கு. நம்ம அதை பத்தி பேசி யூஸ் கிடையாது. இந்த மாதிரி சில்லற விஷயத்தெல்லாம் நம்ம ப்ரொமோட் பண்றதுக்கு பதிலா ஒரு நல்ல விஷயத்த வந்து ப்ரொமோட் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என் மனசுல தோணுனது சொன்னேன். ஒன்னுத்துக்கும் உதவாத இந்த எஃப் ஒன் கார் ரேசிங் பார்க்கும்போது இந்த சிலை கூட சிரிக்கும். ஓகேவா?
இந்த ஒரு கார்ட்டூன் காட்சி ரொம்பவே சிந்திக்கிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. அதாவது தமிழக அரசு பேருந்து வந்து வந்துகிட்டே இருக்கு. அந்த பேருந்துக்கு முன்னாடி வந்து டயர் கலண்டு ஓடுது. நிறைய நீங்கள் செய்திகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. பஸ்ஸோட டயர் வந்து தனியாக கலண்டு ஓடி பஸ் வந்து கடைக்குள்ளே புகுந்ததாகவும் மக்களை மக்கள் மீது மோதினதாகவும் நிறைய செய்திகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. அந்த லட்சணத்தில் தமிழக அரசோட பேருந்துகள் இருக்கையில் அடுத்து உதயநிதி ஸ்டாலினோட ஒரு புகைப்படத்தை இங்கே போட்டிருக்காங்க. அவர் வந்து கார் ரேஸோட காரில் வராரு. அதுக்கு முன்னாடி எழுதியிருக்காங்க பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. என்ன எழுதியிருக்காங்கன்னா, எல்லாம் அவளுக்காக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எழுதி உதயநிதி ஸ்டாலின் ஜாலியாக வர்றாரு. ஆனால் தமிழக அரசு பேருந்துகளோட டயர்கள் கடந்து ஓடுற நிலைமையில இருக்கியா அப்படிங்கிற மிக முக்கியமான தமிழகத்தோட மிக முக்கியமான பிரச்சனையை இந்த கார்ட்டூனில் கொண்டு வந்திருக்காங்க. இப்படி மக்கள் கடுமையான எதிர்ப்புகளை தொடர்ந்து பதிவு பண்ணிட்டே வர்றாங்க. குறிப்பாக அடுத்து இன்னொரு புகைப்படத்தை உங்களுக்கு காட்டுறேன். நேற்று இரண்டு விதமான செய்திகளை தமிழகத்தில் பார்க்க முடிஞ்சுது. அதாவது தேசிய மாடல், திராவிட மாடல் அப்படின்னு இரண்டு புகைப்படங்களை எடுத்து போட்டு தேசியவாதிகள் சரியான ஒரு பதிலடியை கொடுத்துட்டு வர்றாங்க. அதாவது தேசிய மாடல்ல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மக்களுக்கு பயன்படக்கூடிய வந்தே பாரத் ரயிலை வந்து துவக்கி வைக்கிற காட்சியையும் எடுத்து போட்டு, இன்னொரு பக்கம் திராவிட மாடல்ல மக்களுக்கு பயன்படாத formula 4 கார் பந்தயத்தை திராவிட மாடல் நடத்துது அப்படின்னு பங்கமா கலாய்ச்சிட்டு வர்றதையும் காண முடிஞ்சுது. அதுவும் பார்த்தீங்கன்னா மருத்துவமனைகள் கார் ரேஸால எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கு, மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத இந்த ஒரு சாமானியர் சொல்ற பதிலை வச்சே நம்மளால உணர முடியுது.
அதை சீர் செஞ்சு அது உள்ளே பண்ண வேண்டிய அந்த ஃபார்முலா கார் பந்தயத்தை இங்கே பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்குது? எவ்வளோ இதனால் பொதுமக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆகையால் இது அரசாங்கம் கவன தயவு செய்து கவனத்தில் ஏற்றுக்கிட்டு இந்த மாதிரியோட தேவையில்லாத மக்களை வந்து இன்னலுக்கு உள்ளாக்காமல் இதை தயவு செய்து தடுத்து எதாக இருந்தாலும் சிட்டிக்கு அவுட்டில் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். இவங்க ஏதாவது கேட்க போனால் பொதுமக்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டேன், இலவசமாக பஸ்ஸை விட்றேன், இந்த விளக்கண கதையை தான் சொல்லுவாங்களே தவிர பயன்பாட்டுக்கு உண்டானதை எதையுமே பண்ண மாட்டாங்க.
அதுவும் பாருங்க, மக்களுக்கு சரியான சாலைகள் போடலைன்னா கூட பரவாயில்ல, ஆனா நல்லா இருக்கிற சாலைகளை ஓட்ட போட்டுக்கிட்டு இருக்க வீடியோ காட்சிகளை கூட மக்கள் இன்னைக்கு எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. இந்த கார் ரேஸுக்காக எப்படி மக்களோட வரி பணத்தை நாசம் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா திமுக அரசு அப்படின்னு மக்கள் பகிரங்கமா குற்றச்சாட்டுகளை முன் வச்சுட்டு வர்றாங்க.
ரோட்டெல்லாம் ஓட்டை போட்டு பண்ணியிருக்கிறது பாரு. இதுதான் ஃபுல்லாக பாரு நண்பர்கள் எப்படி இருக்கு.
இந்த கார் ரேஸ்ல நடக்கிற முறைகேடுகள், இந்த கார் ரேஸ்ல கம்பெனிகள் மிரட்டப்பட்டிருக்கின்றன போன்ற பல ஆதாரப்பூர்வமான தகவல்களை அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு. அதை இன்னைக்கு மக்கள் செம்மையா ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க.
இந்த எஃப் த்ரீ ரேஸ் அவங்க நடத்துற ரேஸ்னால யாருக்கு என்ன வெங்காயம் என்ன பிரயோஜனம்? வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வருதா? நீ எல்லாத்துக்கும் தண்ணி, எல்லா வீட்லயும் தண்ணி கொடுத்துட்டீங்களா? சென்னையில உள்ள ஸ்லம் இருக்கு, வீடு கட்டி கொடுத்துட்டியா நீ? இல்ல மத்திய அரசுடைய திட்டத்தை எல்லாம் வீடு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துட்டியா? இதுக்கு ஒரு எஃப் த்ரீ கார ரேஸ கொண்டாந்து நிறுத்துறானுங்க. அது கூட ஒரு நாலு பேர் இங்க நிக்கிறான், நாலு பேர் இங்க நிக்கிறான். அது சம்பந்தம் இல்லாம ஒரு தேர்ட் பார்ட்டி கம்பெனி வந்து நடத்துது. அந்த கம்பெனி பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு போய் மிரட்டி அந்த கம்பெனிக்கு இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்றான். அதனாலதான் நாங்கள் இந்த அறிக்கை விட்டிருக்கின்றோம். அந்த கம்பெனி அக்கௌண்ட்டை பப்ளிஷ் பண்ணணும். உதயநிதி ஸ்டாலின் நேர்மைன்னு சொன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் நேர்மைன்னு சொன்னா, அந்த ரேசிங் ப்ரொமோஷன் கம்பெனி நாங்க இதோட பேன் கார்டு நம்பரோட கொடுத்துருக்கோம். அந்த கம்பெனி வெளிப்படையாக நாளைக்கு காலையில இதாங்க ஆறு மாசம் எங்களுடைய அக்கௌண்ட், இதுக்குள்ள எங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ரூபா பணம் வரலன்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் அரசியல் விட்டு போறோம். எத்தனை பேர்த்த மிரட்டி புடுங்கி ஊர் ஊரா போய் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டை வச்சு ரைடு விட்டு அந்த பணத்தை எல்லாம் இந்த ரேசிங் கண்ட்ரோல் கம்பெனிக்குள்ள போட வச்சு அதை ஒரு தேர்ட் பார்ட்டி கம்பெனி மாதிரி நடத்தி நீங்க எப்படி நடத்துறீங்களா? வெக்கமா உங்களுக்கு இல்லையான்னு தான் ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன்.
அதுவும் பாருங்க, நாங்க சமூக நீதியை காப்பாத்துறோம், நாங்க தான் சமூக நீதியை அப்படியே வந்து தடுத்து காப்பாத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பில்டப்பை கொடுத்துட்டு இருக்க இந்த திமுக அரசாங்கம் சாமானிய மனிதர்கள் இந்த கார் ரேஸை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக டிக்கெட்டோட விலை அதிகமாக உயர்த்தி விட்டு, அது மட்டும் கிடையாது, சாமானியர்கள் எட்டி கூட அப்படியே நிமிந்து கூட பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக வந்து தகர சீட்டை வச்சு மறைச்சிருக்காங்க. அந்த தகர சீட்டு கூட காத்துல தள்ளாடிக்கிட்டு இருக்கிற காட்சிகள் கூட, அபாயமான காட்சிகள் கூட இப்போ வெளியாகிட்டு இருக்கு. அதுவும் சென்னையில் ரொம்ப பிஸியாக இருக்கிற சாலைகளுக்கு மத்தியில் இந்த சீட்டுகள் இப்படி தள்ளாடிக்கிட்டு இருக்கு. கீழே விழுந்ததுன்னா எத்தனை பேரோட தலையை சீவ போகுதுன்னே தெரியல. அந்த மாதிரி அபாயகரமான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கூட இல்லாம இந்த கார் ரேஸ் நடந்துட்டு இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கார் ரேஸில் பிஏ பட்டதாரிகள், அதாவது திமுகவே சேர்ந்த பிஏ பட்டதாரிகள் குறுக்க முறுக்கா ஓடிட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நாய் தாங்க. ஏன்னா நாய் வந்து நாய் கூட வந்து பிஏ பட்டம் வாங்குவோம் அப்படின்னு திமுகவை சேர்ந்த ஆர் எஸ் பாரதி சொல்லியிருந்தார்ல, அதனால இப்ப நாய்க்கு கூட மரியாதை வந்திருக்கு, பிஏ பட்டதாரிகள் அப்படின்னு அன்பா கூப்பிடுறாங்க. அது குறுக்க முறுக்க ஓடுற காட்சிகளை கூட காண முடிஞ்சுது. இப்படி திமுகவோட ஒட்டுமொத்த ஃபெயிலியரை தான் உணர்த்துது இந்த கார் ரேஸு. அதுவும் உடன்பிறப்புகள் வந்து இந்த கார் ரேஸை விளம்பரப்படுத்துனது இன்னைக்கு கேலி கூத்தா மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட் நைட் கார் ரேஸ் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலினோட புகைப்படத்தை போட்டு, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட புகைப்படத்தை போட்டு சென்னை முழுவதும் போஸ்டரை ஒட்டியிருக்காங்க.
அடே பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. ஆ, காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
இப்படி திமுக அரசு ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய சுயநலத்துக்காகவும் நடிகைகளுக்காகவும் நடிகர்களோட நலனுக்காகவும் மட்டும்தான் இயங்கிட்டு இருக்காங்க. சாமானிய மக்களுக்கான அரசு இது கிடையாது அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சான்றே இந்த கார் ரேஸ் தான். நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.